தமிழக மக்களின் நலன் மீது அக்கறை கொண்ட அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒன்றிய அரசை எதிர்க்க வேண்டும். சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி. விடுதலை சிறுத்தைகள் அங்கீகார வெற்றி பெருவிழாவில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில்,
தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதில் அறிமுகப்படுத்தப்பட்ட போது தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியை தவிர்த்து அனைத்து அரசியல் கட்சிகளும் அமைப்புகளும் எதிர்ப்பு தெரிவித்திருந்தோம். குறிப்பாக அதை நடைமுறைப்படுத்தினால் மீண்டும் குலக்கல்வி திட்டத்தை, மனுவினுடைய ஆட்சியை நிலைநிறுத்துவது போன்ற ஒரு சூழல் உருவாகிவிடும் என்பதால் அதை எதிர்த்திருந்தோம். குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நாடு முழுவதும் புதிய கல்விக் கொள்கையை எதிர்த்து அதில் இருக்கக்கூடிய பாதிப்புகளை விளக்கி மக்களிடம் பிரச்சாரமாக கொண்டு சென்றிருந்தோம். இதை நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்கின்ற நிலையில் தமிழ்நாடு அரசு முடிவெடுத்திருந்தது. ஏற்கனவே இருந்த தமிழ்நாடு அரசும் அதை முடிவெடுத்திருந்தது. இப்பொழுது இருக்கக்கூடிய அரசும் அதை தொடர்ந்து முடிவெடுத்திருந்தது. இப்போது திடீரென்று மதுராவில் ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் புதிய கல்விக் கொள்கையை, குறிப்பாக மும்மொழி திட்டத்தை தமிழ்நாட்டில் அமல்படுத்தினால்தான் கல்வித்துறையில தர வேண்டிய நிதியை தருவோம் என்று அறிவிக்கை செய்திருந்தார். இது முற்றிலும் அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு மக்களை திட்டமிட்டு வஞ்சிக்கின்ற ஒரு சதி என்பதாகத்தான் பார்க்கிறேன். இது இன்றைக்கு இவர்கள் அறிவித்துவிட்டு கல்வித்துறையில தரமாட்டோம் என்கின்ற ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறார்கள். ஆனால் ஏற்கனவே பல்வேறு திட்டங்களில் முறையாக தமிழ்நாடு அரசுக்கு தர வேண்டிய பணத்தை பல திட்டங்கள் சென்ட்ரலி ஸ்பான்சர்ட் ஸ்கீம் என்கின்ற நிலையில நடைமுறைப்படுத்தப்படும். பிரதமரின் வீடு கட்டும் திட்டம் அப்படிப்பட்ட ஒரு திட்டம் தான். அந்த திட்டத்திலே கூட திட்ட மதிப்பை கடந்து கூடுதலாக தமிழ்நாடு அரசு பணம் தருகிறது. உண்மையில் நாற்பது சதவீதம் மாநில அரசு தர வேண்டியதற்கு பதில் அறுபத்தெட்டு சதவீதம் வரை கொடுத்து கொண்டிருக்கிறோம். மீதமுள்ள அந்த முப்பத்தி ரெண்டு சதவீதத்தில் பெரும்பான்மையான தொகையை தருவதில்லை. இது குறித்து நாடாளுமன்றத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய மக்களவை உறுப்பினர் முனைவர் அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் கேட்ட கேள்விக்கு ஒன்றிய அமைச்சர் அதை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். இந்த திட்டம் மட்டுமல்லாது ஜே ஜே எம் என்று சொல்லக்கூடிய ஜல்ஜீவன் மிஷன், அதிலும் அப்படித்தான் நிதியை தருவதில்லை. இவற்றையெல்லாம் விட மீனவர்கள் மேம்பாட்டிற்காக ஒன்றிய அரசு நடைமுறைப்படுத்துகிற திட்டங்கள் என சில திட்டங்கள் இருக்கிறது. அதிலே குறிப்பாக மீனவர் பகுதிகளிலே கடல் அரிப்பை தடுப்பதற்கு, அவர்கள் வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கான கட்டமைப்புகளை உருவாக்குவதற்கு ஒரு திட்டம் இருக்கிறது. அந்த திட்டத்திலும் மாநில அரசு நாற்பது சதவீதம், ஒன்றிய அரசு அறுபது சதவீதம் தர வேண்டும். கடந்த ஆண்டு அந்த திட்டத்திற்கு தமிழ்நாடு அரசு முன்வைத்த எந்த முன்வைப்புக்கும் அல்லது முன்மொழிவிற்கும் ஒன்றிய அரசு இதுவரை பணத்தை ஒதுக்கவில்லை. அதனால் அந்த திட்டங்கள் அப்படியே இருக்கிறது. என்னுடைய சட்டமன்ற தொகுதியில அது போன்று ஒரு திட்டம் நிலுவையில் இருக்கிறது. எழுச்சி தமிழருடைய நாடாளுமன்ற தொகுதியில் அமைந்திருக்கக்கூடிய சிதம்பரம் சட்டமன்ற தொகுதியில் அது போன்ற ஒரு திட்டம் இருக்கிறது. இது போன்று நாடு முழுவதும் பல திட்டங்களை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். ஆக பாரதிய ஜனதா கட்சியினுடைய நோக்கம் இதில் ஒரே கல்லிலே இரண்டு மாங்காய் என்பது போல, ஒரு புறம் அவருடைய சனாதன கருத்தியலை அவர்கள் விரும்புகின்றபடி குலக்கல்வியை நடைமுறைப்படுத்துவதற்கு இந்த புதிய கல்விக் கொள்கையை பயன்படுத்திக் கொள்வது, மற்றொரு புறம் தொடர்ந்து மக்களால் தாங்கள் புறக்கணிக்கப்படுகிறோம், தமிழ்நாட்டு மக்களால் புறக்கணிக்கப்படுகிறோம், அடுத்த தேர்தலிலும் புறக்கணிக்கப்படுவோம் என்பது உறுதியாக தெரிந்த நிலையில், ஏன் என்று சொன்னால் பல மாநிலங்களில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறுகின்ற பொழுது அந்த மாநிலங்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை பாரதிய ஜனதா கட்சி எடுத்து வருகிறது. ஆனால் அந்த மாநிலங்களில் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி காலூன்றி இருக்கக்கூடிய மாநிலங்கள். தமிழ்நாட்டிலே ஒருபொழுதும் காலூன்ற முடியாது என்கின்ற நிலையில் தமிழ்நாட்டு மக்கள் அடுத்த தேர்தலிலும் தங்களை புறக்கணிப்பார்கள் என்பதை உணர்ந்து கொண்டு வேண்டும் என்ற தமிழ்நாட்டு மக்களை பழி தீர்க்கும் நடவடிக்கை தான் இந்த மும்மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்தினால்தான் பணம் தருவேன் என்றது. இது தொடர்பான போராட்டத்தை முன்னெடுக்கின்ற பொழுது தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அவர்கள் இந்த இந்த போராட்டத்தில் அல்லது இந்த கோரிக்கையில் தமிழ்நாட்டு அரசை வஞ்சிக்கக்கூடாது என்கின்ற இந்த நிலைப்பாட்டில் அதிமுகவும் சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும் என்றிருந்தார். அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இது தொடர்பாக மத்திய அரசை கண்டித்திருப்பது வரவேற்கத்தக்கது. ஆரோக்கியமான அரசியல். இதை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் மீது நலனில் அக்கறையுள்ள அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒன்றிய அரசை எதிர்க்க வேண்டும், ஒன்றிய பாரதிய அரசு பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்க வேண்டும். இது ஒரு ஆட்சிக்கான பிரச்சனை அல்லது ஒரு கட்சிக்கான பிரச்சனை என்பதை விட ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டு மக்களுக்கான பிரச்சனை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.